Hi friends, Mahanadhi serial next எபிசோடுக்கான review என்னன்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம விஜய் எப்படியாவது சாரதாவோட மனசை கரைச்சி காவேரியை தன்னோட கூட்டிகிட்டு போகணும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி தருவீங்க. நம்ம நிவின் இருந்துட்டு யமுனா கிட்டே கேட்குறாங்க, நீ இன்னுமே சாப்பிடாம தான் இருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம் நிவின், நீங்கள் வருவீங்க அப்படின்றதுக்காக தான் நான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். இங்கேயே தான் உட்காண்ட்ருந்தேன். கொஞ்ச நேரத்தில் தூங்கியும் தூங்கிட்டேன். அதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்ததுக்கப்புறம் நான் எந்திரிச்சு வந்தேன். நீங்கள் வருவேன்னு சொல்லிட்டு ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. எங்கள் நிவினுக்கு நம்ம யமுனா மேலே கொஞ்சம் பாசம் அதிகமாக வருதுன்னே சொல்லலாம். ஏன்னா நம்ம யமுனா வந்து ஒவ்வொரு விஷயமுமே நிவினுக்கு பிடிச்ச மாதிரி தான் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. நிவின் எப்போ நம்ம கூட மனசு விட்டு சந்தோஷமாக பேசுவாங்க அப்படின்ற ஒரு நிமிஷத்துக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. நம்ம நிவின் வந்து அதை எல்லாத்தையுமே புரிஞ்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் நிவின் இருந்துட்டு, சரி யமுனா, நீ வயிறார சாப்பிடு, உனக்கு வயிறு முட்டுற அளவு சாப்பிடு யமுனா. யமுனா உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும், அப்போல்லாம் உண்மையவே உன்னை நான் ரொம்பவே பிடிக்கும், ஆனால் தப்பான எண்ணத்தில் எப்போவுமே நான் பார்த்ததில்ல. ஆனால் நீ என்னை லவ் பண்ணிக்கிட்டு இருந்திருக்கிற, உன்னை எதுவும் தப்பு சொல்ல முடியாது, உன் மனசுக்கு என் மேலே லவ் வந்திருக்கு. ஆனால் எப்போவும் உன்னை நான் தப்பான எண்ணத்தில் பார்த்ததே கிடையாது. என் வாழ்க்கையிலும் சரி காவேரி வாழ்க்கையிலும் சரி என்னென்னவோ நடந்துருச்சு. இப்போது என்னென்னவோ நடந்து ஒவ்வொருத்தருக்கு வேறு வேறு ஒரு ஆள் அப்படின்னு சொல்லி கடவுள் வந்து முடிச்சு போட்டிருக்காரு. எனக்குன்னு நீ தான் அமைஞ்சிருக்க. இனிமே உன்னை நான் பத்திரமா பார்த்துப்பேன். எனக்கு இப்போல்லாம் உன்னை பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு யமுனா. ஏன்னா நீ எனக்காக நிறைய பண்ணுற. இந்த விஷ் இந்த வீட்டில் என் அம்மா என்ன திட்டினாலும் எனக்காக வாங்கிக்கிற. சரி, நம்ம வாழ்க்கையே நம்ம இனி சந்தோஷமாக தொடங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு நிவின் வந்து அவங்க மனசில் உள்ள எல்லாத்தையுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்கே யமுனாவுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். நிவின், இதுக்காக தான், இந்த ஒரு நிமிஷத்துக்காக தான் நான் இவ்வளோ நாள் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். எப்படியோ நீங்கள் என் மனசை புரிஞ்சுக்கிட்டீங்க. இனிமேல் என் வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கும் நிவின். எனக்கு தெரியும் நிவின், என்னைக்காவது ஒரு நாள் உங்கள் மனசு மாறும், என்னை நீங்கள் புரிஞ்சுப்பீங்க, நான் உங்கள் மேலே எவ்வளோ லவ் வச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற விஷயத்த நீங்கள் புரிஞ்சுப்பீங்க அப்படின்னு சொல்லி எனக்கு தெரியும் நிவின். ஆனால் இவ்வளோ சீக்கிரமாக நடக்கும் இது அப்படின்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல நிவின் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர சந்தோஷப்படுறாங்க. உடனே நம்ம யமுனா வந்து சாப்பிட்றத கூட விட்டுட்டு வந்து உடனே நிவினை வந்து கட்டி பிடிச்சிக்கிறாங்க. நிவினுமே நம்ம யமுனாவை அணைச்சிக்கிறாங்க. யமுனா, இதுக்கப்புறம் நீ எதுக்காகவும் கவலைப்படாத, உன்னை நான் எதுக்காகவும் நான் காயப்படுத்த மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிவின் வந்து சொன்னதுமே யமுனாவுக்கு பயங்கர சந்தோஷம். நிவின், இப்படி ஒரு நிமிஷத்துக்காக நான் எத்தனை நாள் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் தெரியுமா? இப்படியெல்லாம் நீங்கள் என் கூட சந்தோஷமாக பேசணும், என்னை நீங்கள் அதிகமாக லவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் எத்தனையோ நாள் ஏங்கியிருக்கேன். ஆனால் அந்த நிமிஷம் அந்த நொடியெல்லாம் எனக்கு இப்போ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல நிவின் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே யமுனா பயங்கர சந்தோஷப்படுறாங்க. இன்னொரு சைடு இங்கே நம்ம நர்மதா வந்து வயிறு வலிக்குதுன்னு சொல்லிட்டு ரொம்ப நேரமாக ஒரே இடத்துல உட்காண்ட்ருக்காங்க. இங்கே நம்ம சாரதா இருந்துட்டு, ஏய் நர்மதா, எவ்வளோ நேரண்டி அங்கேயே உட்காண்ட்ருப்ப, ஸ்கூலுக்கு டைம் ஆயிடுச்சு, சீக்கிரம் ரெடி ஆகி கிளம்பு, அதுக்கப்புறம் மிஸ்ஸு உன்னை திட்ட போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இங்கே நர்மதா இருந்துட்டு, அம்மா எனக்கு லேசாக வயிறு வலிக்கிற மாதிரி இருக்குமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கண்டது போனதெல்லாம் தின்னா வயிறு வலிக்காமல் என்ன பண்ணும்? எதையும் கட்டுப்பாடாக சாப்பிட்ணும், வாயை கட் பண்ணாதானே நீ கண்டது போனதெல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் வயிறு வலிக்குது அது வலிக்குதுன்னு உட்காண்ட்ருப்ப. சரி சரி அது கொஞ்ச நேரத்தில் சரியாயிடும், நீ எந்திரிச்சு குளிச்சுட்டு ரெடியாகு போ அப்படின்னு சொல்லி சொல்கிறா. நம்ம காவேரியும் நம்ம கங்காவும் காய்கறி வாங்கிட்டு அப்போ தான் உள்ளே வராங்க. எங்க நம்ம கங்கா வந்து சாரதா கிட்ட கேட்குறாங்க, அம்மா நர்மதா இன்னும் ஸ்கூல் போகலையா, பேக்கெல்லாம் இங்கேயே இருக்குது, டைம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்கே சாரதா இருந்துட்டு, அதை தாண்டி காலையிலேருந்து கத்திக்கிட்டு இருக்கேன், என்ன மதிக்கவே இல்லை, ஏதோ வயிறு வலிக்குதுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தா, அதனால தான் இவ்வளோ லேட் பண்ணிட்டா, அவ்வளோதான் இன்னும் கொஞ்ச நேரத்தில் ரெடியாகி வந்துடுவா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம நர்மதா வந்து ஏஜ் அட்டன் பண்ணிகிட்ருக்காங்க. அதை வந்து பார்த்துட்டு இங்கே நர்மதாவுக்கு பயமாக இருக்குது, என்னன்னே தெரியல அவங்களுக்கு, அந்த அளவுக்கு அவங்களுக்கு மெச்சூரிட்டி இல்லை. உடனே நம்ம காவேரியை வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. அக்கா வாக்கா ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. என்ன நர்மதா என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்க, அக்கா நீ வாக்கா, எனக்கு வயிறு அதிகமாக வலிக்குது, நீ வாக்கா அப்படின்னு சொல்லி இங்கே நம்ம நர்மதா வந்து நம்ம காவேரியை தனியாக கூட்டிகிட்டு போயிட்டு விஷயத்த சொல்கிறாங்க. இங்கே நம்ம காவேரி பயங்கர சந்தோஷப்படுறாங்க. நர்மதா நீ பெரிய மனுஷி ஆயிட்டிடி, நீ ஏஜ் அட்டன் பண்ணிட்ட, இது ரொம்ப சந்தோஷமான விஷயம், அதனால தான் உனக்கு வயிறு வலிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம காவேரி ரொம்ப சந்தோஷமாக கங்கா கிட்ட பாட்டி கிட்ட சாரதா கிட்டன்னு சொல்கிறாங்க. எல்லாருமே பயங்கர சந்தோஷப்படுறாங்க. நம்ம கா காவேரி இருந்துட்டு, அம்மா இந்த ஃபங்க்ஷனை ரொம்ப பெருசாக பண்ணிடணுமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே சாரதா இருந்துட்டு, ஏ காவேரி ஏ அப்படியெல்லாம் பெருசாக ஒன்றும் பண்ணணும்னு அவசியம் இல்லை, சிம்பிளாக யாருக்கும் தெரியாமல் ஒரு ஏழு நாள் வெளியே உட்கார வச்சு அதுக்கப்புறம் வீட்டுக்கு ஐயரை வர வச்சு அவர் பூஜையெல்லாம் பண்ணுவார். அது முடிஞ்சதும் அதுக்கப்புறம் நம்ம நர்மதாவை வீட்டுக்கு கூட்டிகிட்டுக்கலாம். அதுக்கு அது வரைக்கும் நீ எதுவும் பெருசாக பண்ணணும் அது பண்ணணும் இது பண்ணணும்லாம் எதுவும் சொல்லாத, எல்லாம் நர்மதா கல்யாணத்துக்கு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம காவேரி இருந்துட்டு, அக்கா என்னக்கா அம்மா இப்படி சொல்லுது, நர்மதாவோட ஃபங்க்ஷனை நல்லா பெருசாக செஞ்சால் எல்லாருமே சந்தோஷப்படுவோம்ல அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் நம்ம விஜய் வராங்க. விஜய் வந்துட்டு, அத்தை வீட்டில் ஏதோ விசேஷம் போல் என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்கீங்க, நர்மதா பெரிய மனுஷி ஆயிட்டாளா அப்படின்னு சொல்லி கேட்க, தம்பி இந்த விஷயத்தெல்லாம் நீங்கள் எதுவும் பேசக்கூடாது, இதெல்லாம் பொம்பளைங்க சமாசாரம், இதிலெல்லாம் நீங்கள் மூக்க நுழைக்காதீங்க, ஃபஸ்ட்டு இங்கேருந்து கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம சாரதா வந்து விஜயை வெளியே அனுப்பி விட்டுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம நர்மதாவை குளிக்க வைக்கிறது, அந்த சா சாங்கியம் சம்பிரதாயமெல்லாம் என்னென்ன பண்ணுறாங்களோ அதெல்லாமே நம்ம நர்மதாவுக்கு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இங்கே நம்ம காவேரி யாருக்கும் தெரியாமல் விஜயை மீட் பண்ணி பேசுகிறதுக்காக வராங்க. விஜய் இருந்துட்டு கே என்ன என்ன விஷயம் என்ன ஏதுன்னு கேட்குறப்ப நம்ம காவேரி வந்து நர்மதா வந்து பெரிய மனுஷி ஆக்கிறா, அவள் ஏஜ் அட்டன் பண்ணிட்டா அப்படின்ற விஷயத்த வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம விஜய் இருந்துட்டு சரி இந்த ஃபங்க்ஷனை பிரம்மாண்டமாக பண்ணிடணும் அப்படின்னு சொல்லி விஜய் சொல்ல, எங்கள் காவேரி இருந்துட்டு நானும் அப்படி தான் சொன்னேன், ஆனால் அம்மா பெருசாலாம் எதுவும் வேண்டாம், எல்லாமே கல்யாணத்துக்கு பார்த்துக்குவோம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் நம்ம விஜய் இருந்துட்டு உன் அம்மா கிட்ட நீ பேசு, நர்மதாவோட ஃபங்க்ஷனை ரொம்ப பெருசாக பண்ணணும், அதே சாக்கா வச்சு நானும் அந்த ஃபங்க்ஷனில் கலந்துக்கிறேன், எப்படியாவது இந்த ஃபங்க்ஷனில் அத்தையோட மனசை கரைச்சிடுறேன், அதுக்கப்புறம் உன்னை கையோட என்ன எங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் சொல்கிறாங்க. எங்கள் காவேரியுமே சரிங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒரு வழியாக நம்ம காவேரி வந்து சாரதா கிட்டே பேசுகிறாங்க. சரிடி எப்படியோ ஒன்று பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. குமரன், நம்ம கங்கா, நம்ம காவேரி மூணு பேரையும் எடுத்து சொன்னதுனால நம்ம சாரதாவுமே ஓகே சொல்லிட்டாங்க. நம்ம நர்மதாவோட ஃபங்க்ஷனை ரொம்பவே தடபுடலாக நடத்தணும் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம விஜய் வந்து இங்கே சாரதா கிட்டே பேச வராங்க. அத்தை, நர்மதா பெரிய மனுஷியாக இருக்கா, அவளுக்கு என்ன தேவை என்ன வேணும் அப்படின்றதெல்லாம் நான் வாங்கி கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு அத்தை, இந்த வீட்டில் நானும் ஒரு ஆம்பளை பிள்ளை மாதிரி அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. இங்கே நம்ம சாரதாவுக்கு மனசுக்குள்ளே சந்தோஷமாக தான் இருக்குது. இருந்தாலும் நடந்த பிரச்சனை எல்லாமே அவங்க கண்ணு முன்னாடி வருது. வேண்டாம் தம்பி, எல்லாத்தையும் நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அத்தை நீங்கள் அப்படி சொல்லவே சொல்லாதீங்க அத்தை, நீங்கள் என்ன தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் மனசில் உள்ள எல்லாத்தையுமே அவங்க மனசுக்கு என்னெல்லாம் தோணுதோ நம்ம காவேரி கிட்ட அவன் அதாவது எல்லாத்தையும் எடுத்து புரிய வச்சாங்க இல்லையா, என் மேலே எந்த தப்பும் இல்லை, நான் வந்து உன்னை கொடைக்கானலுக்கு கூட்டிகிட்டு போகிற, அதாவது கல்யாண நாள் அதுமா கொடைக்கானலுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு உங்கள் வீட்டில் தான் ஸ்டே பண்ணுறதுக்காக உன்னை ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணிக்க சொன்னேன், சும்மா தான் விளையாட்டுத்தனமாக பண்ணேன்னு சொல்லிட்டு நம்ம காவேரிக்கு எடுத்து புரிய வச்சுருப்பாங்க. அதே மாதிரி நம்ம சாரதாவுக்குமே எடுத்து சொல்லி புரிய வைக்கிறாங்க, என் மேலே எந்த ஒரு தப்பும் இல்லை, காவேரிக்காக நான் நிறைய பிளான் பண்ணி வச்சுருக்கேன், கம்பெனியில் அவளை எம்டி ஆக்கணும் அப்படின்றதுக்காக கூட நிறைய ஏற்பாடு பண்ணி வச்சுட்டு இருந்தேன், நான் சொல்கிறத நம்பலைனா கூட நீங்கள் போயிட்டு ஆஃபீஸில் கேட்டு பாருங்க அத்தை, சத்தியமாக அவளை என் அதாவது எம் எங்கள் வீட்டை விட்டு துரத்தணுன்றது எனக்கு ஐடியாவே கிடையவே கிடையாது, அவளுக்கு சர்ப்ரைஸ் பண்ணணும், அவளை இன்னும் இன்னும் சந்தோஷப்படுத்தணும் அப்படின்றதுக்காக மட்டும்தான் நான் அவளுக்கு பொய் சொல்லி அவளை ஒரு குழப்பத்தோடயே வச்சுக்கிட்டு இருந்தேன், அவளுக்கு நிறைய சர்ப்ரைஸ் வச்சுக்கிட்டு இருந்தேன் அத்தை, ஆனால் அந்த நேரத்தில் அதெல்லாம் அவளுக்கு அவள் தெரிஞ்சுக்க வேண்டிய நேரத்தில் நீங்கள் எல்லாரும் வந்து ஒரு பிரச்சனையை பண்ணிட்டீங்க அத்தை, நடந்த பிரச்சனைக்கெல்லாம் நான் மன்னிப்பு கேட்குறேன், என்னை மன்னிச்சிடுங்க. இப்போ நர்மதாவும் ஏஜ் அட்டன் பண்ணியிருக்கா, இது ஒரு நல்ல விஷயம், இதே வ இதை பெருசாக நம்ம ஃபங்க்ஷனாக பண்ணிடுவோம் அத்தை, நீங்கள் எதுக்காகவும் கவலைப்படாதீங்க, எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழியாக நம்ம சாரதா மனசை கரைச்சிட்டாங்கன்னே சொல்லலாம். ஏன்னா ஏற்கனவே நம்ம சாரதா மனசுக்குள்ளே நினச்சிப்பாங்க, காவேரி வந்து விஜய் கூட போயிட்டு ஒன்று சேர்ந்து வாழணும் அப்படின்னு தான் சொல்லி நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இதே சாக்கா வச்சு நம்ம சாரதாவுமே நம்ம கா விஜய் வந்து மன்னிச்சு ஏற்றுக்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம நர்மதா வந்து ஏழு நாள் வெளியே உட்கார வைக்கணும் அப்படின்னு சொல்லி ஐயர் சொல்லியிருப்பாங்க. அதனால் நர்மதா வந்து வெளியவே ஒரு குடிசை மாதிரி போட்டு பச்சை ஓலையில் குடிசை போட்டு நர்மதாவை உட்கார வைக்கிறாங்க. ஏழு நாள் முடிஞ்சதும் பெரிய ஃபங்க்ஷனாக பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நம்ம பாட்டிமா இருந்துட்டு நர்மதா வயசுக்கு வந்த நேரம் காவேரிக்குமே நல்லது நடக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம சாரதா இருந்துட்டு, தம்பி காவேரியே உங்கள் கூடவே கூட்டிகிட்டு போங்க, உங்கள் வீட்டிலே அவளை வச்சுக்கோங்க, இனிமேல் நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக வாழணும், எந்த சண்டை சச்சரவு வந்தாலுமே நீங்கள் ரெண்டு பேரும் பிரியக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஒரு எனக்கு கசப்பான விஷயம் என் மனசில் இருக்குது, அதை கேட்காமலும் என்னால் இருக்க முடியல, தப்பாக நினச்சிக்காதீங்க. அந்த வெண்ணிலா எப்போது உங்கள் வீட்டை விட்டு போவா அதை மட்டும் எனக்கு தெள்ள தெளிவாக சொல்லிட்டிங்கன்னா கொஞ்சம் மனசுக்கு ஆறுதலாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம விஜய் இருந்துட்டு, அத்தை நீங்கள் எதை நினச்சும் குழம்பிக்காதீங்க, இந்த சாமி சத்தியமாக சொல்கிறேன், நான் வெண்ணிலாவை தப்பான கண்ணோட்டத்தில் இப்போ வரைக்குமே பார்க்கல, என் பொண்டாட்டி காவேரி மட்டும்தான் ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் எனக்கு அவன் மட்டும்தான் அத்தை, இதை நீங்கள் புரிஞ்சுக்கினீங்கன்னா அதுவே போதும். வெண்ணிலா அவள் உடம்பு குணமாகற வரைக்கும் அவள் அங்கே தான் இருப்பாள், நீங்கள் இதை நினச்சி குழப்பிக்காதீங்க, நான் உங்களுக்கு வாக்கு கொடுக்குறேன், நீங்கள் என்னை நம்பலைன்னா நான் வேறு என்னும் பண்ண முடியாது அத்தை, சத்தியமாக நான் காவேரி தவிர வேறு பொண்ணை ஏற எடுத்து கூட பார்க்க மாட்டேன் அத்தை, வெண்ணிலா ரொம்ப நல்ல பொண்ணு, அவள் ரொம்ப நல்லவளாக தான் இருந்தா அத்தை, என்னமோ என் வாழ்க்கையில் ஒரு பொண்ணு வந்துட்டா, அதுக்கப்புறம் அவளை அதாவது காவேரி தவிர நான் வேறு யாருமே திரும்பி கூட பார்க்க மாட்டேன். வெண்ணிலா நான் லவ் பண்ண பொண்ணு தான் அத்தை, நான் ஒத்துக்கிறேன், அது முன்னாடி, இப்போது எனக்கு கல்யாணம் நடந்துருச்சுல்ல, வெண்ணிலாவை நான் லவ் பண்ணிட்டேன், அவள் இப்படி நினைவு இல்லாமல் இருக்கா, அவள் பழைய நிலைமைக்கு வரணும் அத்தை, பழைய நினைவு எல்லாமே திரும்ப வரணும், அவளை நல்லா குணமாக்கிட்டு அவளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுத்துருவோம், அப்படி இல்லைன்னா அவங்க வீட்டுக்கே அனுப்பி வச்சுருவோம் அத்தை, இதுதான் நடக்க போகுது, இதெல்லாம் நினச்சி நீங்கள் குழம்பவே குழம்பாதீங்க, நீங்கள் ரிலாக்ஸாக இருங்க அத்தை, காவேரியை பத்திரமா பொறுப்பாக பார்த்து வே பார்த்துக்க வேண்டிய பொறுப்பு எனக்கு, சரிங்களா அத்தை, நீங்கள் கவலையே படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம விஜய் வந்து சொல்கிறாங்க. சாரதாவுமே பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க. எப்படியோ வெண்ணிலாவுக்கு சீக்கிரமே குணமாயிடணும், அவன் அந்த வீட்டை விட்டு போயிடணும் அப்படின்னு சொல்லி நம்ம